வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர் நம்மளோட senior journalist Thanjai Amalan sir தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
lover இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு துடிப்போட ஆ lover படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஹானஸ்டான ரிவ்யூ என்ன சார்?
இல்லை, யார் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா?
ஒரு சில பேர் பார்த்துட்டு வந்தவங்கலாம் வந்து நல்லா இருக்கு அல்ல, அந்த டூ கே கிட்ஸ் தான்.
ஆக்சுவல் ஆமாம் ஆமாம் ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வரலையும் உண்மையிலே படம் ஒரு நீட்டாக போகுது, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி டூ கே கிட்ஸு வந்து லை இது பண்ணுற மாதிரி, டூ கே கிட்ஸு லைக் பண்ணுற மாதிரியான ஒரு இதாக போகுது.
ம்
நல்ல ஸ்க்ரீன் ப்ளே அழகாக போகுது. செகண்ட் ஹாஃபும் ஒரே சப சப பல பல பலன்னு இழுத்துட்டு போகிறதான் எரிச்சலாயிடுது.
ம்
அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்டுங்கிறாங்க. ஜாயிண்ட்டுங்கிறது அர்த்தமே எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். இந்த கஞ்சா அடிக்கிறது, போதைப் பொருள் தான், தண்ணி அடிக்கிறது, பொண்ணுங்களும் சரி பையனுங்களும் சரி, படம் முழுக்க இதே இருக்கிறதுனால தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே காஷ்மீராக இருக்குது, அதாவது பனிமூட்டமாக இருக்குது, புகை மூட்டமாக இருக்குதுன்னு சொல்ல வரேன்.
ம் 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 புகை மூட்டை தான் நீங்க காஷ்மீருன்றீங்க.
அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது அந்த ஸ்மெல்லே வந்து பாபு கணேசன் ஒரு நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகள் வச்சு படம் எடுப்பார்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா எல் தேட்டரில் நீங்கள் படம் பார்க்குறப்ப எல்லா வாசனையும் வரும்ன்ட்டு ஏதோ தூபெல்லாம் போட்டு காமெடி பண்ணிகிட்டு இருப்பார். நான் சொல்கிறது ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அது மாதிரி இந்த தேட்டரில் போய் உட்காந்தா ஒரே தண்ணி சரக்கு வாடையாக அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. படம் முழுக்க குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்குமான மணிகண்டனுக்கும் அந்த கௌரி பிரியான்னு ஹீரோயின், பட் பர்ஃபார்மராக பின்னிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஓ, யாரு?
மணிகண்டனும் சரி, ஆமாம், ஏற்கனவே குட் நைட்டில் இது பண்ணியிருக்காரு, ஜெய்பீமில் பிரமா பண்ணியிருக்காரு.
அது சொல்லவே தேவையில்ல.
மா ஒரு மிக தேர்ந்த ஒரு நல்ல நடிகர் வந்து தமிழ் சினிமா கிடச்சிருக்காங்க manikandan. அப்படி ஒரு பெர்ஃபார்மராக இருக்கார். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரையும் கதை இன்னும் கொஞ்சம் மாற்றிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒருவேளை நான் வந்து முந்தைய ஜெனரேஷனுங்கிறனால அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. இந்த இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த குழந்தைங்கள மிக ஒரு பிடித்த படமாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ உள்ள லவ்வர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிற கதையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்காக காதல் என்பது காலகாலத்துக்கும் உண்மையான காதல், உண்மையான நேசமுள்ள காதல், உண்மையான காதலர்கள் வந்து இருப்பாங்க. அது வந்து இந்த கலாச்சாரம் மாறிடுச்சு, காலச்சக்கரம் ஓடிடுச்சு அப்படிங்கிறதுனால காதலர்கள்னால் இப்படி தான் இருப்பாங்க, பப்பு பார்ட்டி தம்மு பிரேக்கப்பு ஜாயிண்ட்டு இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற போதிக்கிற மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு கதையாக இருக்குது.
ம் அப்படின்னு ஸ்டாம்ப் பண்ணக்கூடாது.
இந்த காலத்துலேயும் இப்படி தான் இருப்பாங்கன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. இந்த காலத்துலேயும் புனிதமான காதல்லாம் இருக்குது.
எஸ், கரெக்ட்.
அதை நீங்கள் இது பண்ணாமல் ஃபுல்லாக பிரேக்கப் ஆகிற ஒரே செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா எரிச்சலாயிடுது. திரும்ப திரும்ப வந்து இந்த manikandan கேரக்டர் வந்து சாரி கேட்குறது, இது பண்ணுறது, மறுபடியும் இந்த பொண்ணு தேவையில்லாமல் அந்த ஓனானை பிடிச்சி வெளியில் போ அந்த கதையை வந்து நம்ம பிரேக்கப் பண்ணிக்குவோம் முடிச்சுக்குவோம் அப்படின்னு இந்த பொண்ணு விலகுறாங்க.
வேட்டிக்குள்ள விட்டுக்கிற கதை.
திரும்ப திரும்ப manikandan வராரு, மறுபடியும் manikandan ட்ரிப்புக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குது, இவரால் பெரிய ஒரு இடையூறுலாம் நடக்குது, இந்த ட்ரிப்பே வந்து கொலாப்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் போகும். அது அந்த செகண்ட் ஹாப் தான் திரும்ப திரும்ப ஒரு அலுப்பையும் எரிச்சலையும் ஏற்படுத்துது. ஃபர்ஸ்ட் ஹாப் வரலையும் ஓகே, செகண்ட் ஹாப் வந்து சொதப்பல்.
ஆக்சுவலா கதையோட கருத்து அந்த மையம் தான் என்ன?
இந்த க இந்த கதையில் நீங்கள் கருத்தெல்லாம் எதிர்பார்த்த படத்துக்கே போகக்கூடாது.
<laughs>
ஒரு நாள் கருத்தை எதிர்பார்த்து இந்த படத்திற்கு வராதீங்கன்னு ஒரு க இப்போ தேட்டர் வாசல்லே ஒரு போர்டை மாற்றிடலாம்.
ஆ.
கருத்து எந்த புண்ணாக்கும் கிடையாது, இல்லை கருத்தெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரலையும் ஓகேங்க, செகண்ட் ஹாஃப் வந்து அழகாக நைஸாக கொண்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஒரு குட் நைட் கொடுத்த திருப்தியை, அந்த குட் நைட் கொடுத்த ஒரு மன நிறைவை வந்து இந்த படம் கொடுத்துச்சானா கண்டிப்பாக கொடுக்கலன்னு தான் சொல்லணும்.
ம். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொன்னீங்க சார். அ காதல்ன்றது வந்து புனிதமான ஒரு விஷயம். அது அந்த காலத்துல மட்டும் தான் இருந்தது. இப்பல்லாம் இல்லன்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அதை வந்து இதை வந்து வலியுறுத்துகிற மாதிரி ஒரு படமாக இருக்குது.
ஆமா.
இந்த காலத்து லவ் இப்படி தான்டா இருக்குது, இதாண்டா இதாண்டா பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம். அத எப்படி சொல்ல முடியும்?
ரொம்ப அபத்தமாகவும் ஆபத்தாகவும் இருக்குது. அதான் சொல்கிறேன், இது ரொம்ப ஆபத்தை நோக்கி போகுது.
ம்.
ஒரு ஒரு உண்மையாக லவ் பண்ணுறவங்க மனநிலையை கூட வேறு பாதைக்கு திசை திருப்புற மாதிரியான ஒரு படமாக ஒரு கதை சொல்லலாம் வந்து இந்த இந்த படத்தை நான் பார்க்குறேன். அப்படிலாம் இல்லை, அப்படி இருக்கக்கூடாது.
ஆக்சுவலா
இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் லவ் டுடேன்னு ஒரு படம் பிரதீப், அதில் பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடி இருக்கும், இது இருக்கும். ஆனால் ஒரு அந்த நெரேஷன் ஒன்று இருக்கும், தவறான ஒரு இது இருக்காது, தவறான கருத்தை வலியுறுத்துகிற மாதிரி ஒரு படமாக இருக்காது.
வெயிட் நல்லா இருந்தது.
ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய உண்மையான லவ்வர்ட்டிய அந்த இளைஞர்கிட்ட ஒரு பா விஷத்தை விதைக்கிற மாதிரியான ஒரு கதை சொல்லாடலாக நான் இதை பார்க்குறேன்.
ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா சார், இப்போ படத்த பார்த்து நெறைய பேரோட லைஃப் மாறுது. நெறைய பேர்லாம் வந்து படத்துல என்ன நடக்குதோ, அத அப்படியே பெர்சனல் லைஃப்லயும் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கஞ்சா, இந்த மாரி ஜாயிண்ட் இந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து எதனால எடுக்குறாங்க?
அதாவது தெரியா தெரியாதவங்களுக்கும் தெரிய தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு தெரியப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
ம், ம், ம்.
எங்கே கிடைக்கும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த டூக்கு இந்த தலைமுறைக்கு செல்ஃபோன் வந்த பிறகு என்னென்னலாம் பார்க்கலாம் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து எல்லாமே தெரியும். ஃபோன் வந்துருச்சு. ஆனால் எல்லாருமே அப்படி இருப்பாங்களா, இல்லை எல்லா பெற்றோருடைய வளர்ப்பும் அப்படி இருக்குமா, எல்லா பிள்ளைகளும் அப்படி இருப்பாங்கன்னா கிடையாது.
ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை தெரியப்படுத்துகிற மாதிரியான அதிகப்படுத்துகிற மாதிரியான விஷயத்தை நீங்கள் இந்த படத்தில் படம் மூலியமாக சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா ம manikandan போன்ற நடிகர்கள் இந்த படத்தை இந்த கதையை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது தான்.
ஆக்சுவலா எதனால சார் இந்த மாரி ராங்கான மாரல்ஸ் வந்து மைண்ட் செட் பண்ற மாதிரியே வந்து இப்ப இருக்க ஒரு சில இயக்குனர்கள் படம் படம் எடுக்கிறாங்க.
இல்லை, இதுதாங்க, இதுவும் ஒரு விதமான போதையாக இருக்குது இளைஞர்களுக்கு.
ம்.
இப்போ நம்ம அந்த வன்முறை காட்சிகள் எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி திணிக்கிறாங்க. அது வந்து வீடியோ கேம்னால் வந்தது அப்படிங்கிறாங்க.
ம்.
அது வீடியோ கேம்லாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நிறைய இது பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க. முன்ன இருந்த அளவுக்கு இப்போ இல்லை, நிறைய குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த வன்முறையை மீண்டும் வந்து திணிக்கிற மாதிரியான விஷயத்த தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே பண்ணிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அந்த இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கேரளாவில் கூட வேறு மாதிரி படம் சூப்பர் சூப்பராக பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன நாட்டை வச்சுட்டு அழகாக விளையாடுறாங்க. இங்கே அது மாதிரி வந்தது, சில படங்கள் அது மாதிரி வந்துக்கிட்டு இருந்தப்பயே இந்த பிரம்மாண்டங்கிற படம் பேன் இண்டியா படம்னு வர ஆரம்பிச்சதுல அங்கேருந்து இந்த மாதிரியான படங்கள் வந்து காணாமல் போக ஆரம்பிச்சுது, அல்லது காணாமல் ஆக்கிட்டாங்க.
ஆமா, ஆமா. இல்ல சார், இப்ப இருக்க படத்துல பாத்தீங்கன்னா அதிகமான இந்த செக்ஸ், இந்த மாதிரி போதை பொருள், இந்த மாதிரி எல்லாம் வந்து
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த வன்முறை காட்சிகள் எப்படி திணிக்கப்படுதோ அது மாதிரி இது வந்து இளைஞர்களுக்கு பிடிக்கும்.
ம்.
இதை கொடுத்தா அவங்க தியேட்டருக்கு வருவாங்க, தியேட்டருக்கு இழுக்கிற ஒரு தூண்டில் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
பட் இது மிகப்பெரிய ஆபத்து.
ம்.
இது வந்து நீங்கள் ஒரு
இப்போ இதை பார்த்துட்டு வர யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தப்பு தப்பா ஃபாலோ பண்றாங்க.
இப்போ நீங்கள் இது கேட்கலாம், நீ படம் தானே சார் இது, படமே படத்தை படமாக பாருங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம் அந்த இடத்துல. நான் என்ன சொல்கிறேன்னா படத்தை படமாக பார்க்கணும். ஆனால் நீங்கள் அது ஒரு இப்போ அதான் லவ் மறுபடியும் லவ் டுடே நான் சொல்கிறேன், அது கூட வந்து சில இடங்கள்லாம் முகம் சுளிக்கிற மாதிரியான அந்த பீர் பாட்டில் வாங்கி எங்கே சொருகிட்டு வருவோம் அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கூட கொஞ்சம் ஒரு டூ மச்சாக இருந்தால் கூட அது வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது.
ஆமா.
அவங்க அவங்க ஃபோனில் மாற்றி மாற்றி என்ன இது பண்ணுறது, யாரோட அரட்டை கட்சி நடத்துறது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் கூட ஒரு ஜாலியாக போயிடும். ஆனால் இது இது பார்த்தீங்கன்னா இது வேற ஒரு மாதிரி விதைக்கும். அதாவது அதான் இது அந்த போதைப் பொருள் மற்ற இதெல்லாம் வந்து ஓ நம்மளும் இப்படி பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிறத என்றைக்குமே உங்களுக்கு வந்து அதாவது ஒரு விஷயம் தெரியாமல் இருந்தால் அதை லைட்டாக நீங்கள் விளக்கி காட்டும்போது ஓ அப்போ இப்படி ஒன்று இருக்கா, நம்ம அதை செய்து பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும்.
ம், ம்.
அதை செய்யக்கூடாது. எந்த ஒரு கதையும் எந்த ஒரு படைப்பும் அது எந்த வழியாக வந்தாலும் சரி, கதையாக இது நாவல், சிறுகதை, இல்லை ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிமு, இல்லை அதான் குறும்படம், பெரும்படம், எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு தப்பான ஒரு இதை போதிக்கிற மாதிரி தூண்டுற மாதிரியான இதை இருக்கக்கூடாது. அது நல்ல படைப்பு இல்லை, நல்ல எதிர்காலத்துக்கான அறிகுறியும் இல்லை அதில்.
நீங்க சொல்ற மாதிரி இப்ப இருக்க யங்ஸ் யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோஸ் பண்றதெல்லாம் வந்து ஒரு கெத்து, அந்த மாதிரி நம்மளும் பண்ணிக்கிட்டா அது ஒரு மாசு அப்படின்னு நினச்சிட்டு இப்போ இந்த மாதிரியான விஷயங்களையும் அவங்க தப்பு தப்பா வந்து ஃபாலோ பண்ணி அந்த படத்தை வந்த ஹீரோ பண்ணியிருக்கான்ப்பா நம்மளும் பண்ணா அது ஒரு கெத்து, அது ஒரு ட்ரெண்டிங்குன்ற பேர்ல எதையும் பண்ணிடுவாங்க சார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அப்படி தான் போயிட்டுருக்குது. அதான் இந்த இந்த படத்தை படமாக பார்க்கலாம், அந்த இது வரலையும் ஃபஸ்ட் ஹாஃப் வரலையும் ஓகேங்க. அது பிறகு நீங்கள் சரி பண்ணணும் அதை அந்த மாதிரி கொண்டு போ அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் அப்படி தான் நினச்சேன், இன்டர்வல் இப்படி ஒரு பொறுக்கித்தனமாக இப்படி இருக்கிறான், புரிதல் இல்லாத ஒருத்தனாக இருக்கான், அப்படி உள்ள ஒருத்தவன் அவனுடைய திறமையால் எப்படி வளர்றான்.
அந்த டி நல்ல ஒரு பெரிய பெயர் பெற்ற டிசைனராகவோ நல்ல ஒரு குக்காவோ அப்படி மாறும் அப்படிங்கிற மாதிரி கதையோட போக்கு மாறுமோ அப்படின்னு நினச்சிருந்தா மறுபடியும் டோப்பு, அந்த ஜாயிண்ட்டு, உட்கா அந்த இழுக்கிறது, ஈ அப்பப்பா முடியல. அதான் சொல்லலை, தேட்டர் முழுக்க ஒரே புகை மூட்டம், ஒரே பிராண்டி விஸ்கி வாடை.
அ- அப்புறமேட்டு படத்தோட மியூசிக் பத்தி சார், அதாவது எங்கேயாவது ஒரு பாசிட்டிவா இருக்கா?
ஷான் ரோல்டன் பண்ணியிருக்காரு. அவர் நல்லா பண்ணக்கூடிய ஆள், நல்ல திறமைசாலி. ஆர்ஆர் ஓகே, ஆர்ஆர் வரலையும் ஒரு நைஸாக பண்ணியிருக்காரு.
ம்
பட் பாட்டெல்லாம் கூட எனக்கு திருப்தி தர மாதிரியான இல்லை.
அப் டு the mark இல்லை. ம் குட் நைட் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் இருக்குமா?
குட் நைட் வந்து நீங்கள் ஃபேமிலியோடு போகலாங்க.
ம்
குட் நைட் வந்து ஒரு ஃபேமிலியோடு போய் உட்காந்து, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் இல்லாத தம்பதி கப்புள், அதாவது மணிகண்டனும் அவங்க ஒய்ஃப் கேரக்டராக வருவாங்க. ஆனால் அதை பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார். அதில் ஒரு ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி அந்த சைடு பார்த்தா அவங்க அக்கா வந்து ரேச்சல், அவங்க அக்கா வந்து ப்ரெக்னெண்ட்டாக, அவங்க அக்கா வந்து இது அந்த குழந்தை பேர் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அந்த ஒரு இது வரும், அதில் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதெல்லாம் வச்சு இந்த ஒரு லைன் தாங்க, ஒரு ஒரு ஆளுக்கு கொரட்டை விடுற ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால என்னென்னலாம் விளைவுகள் வருது அப்படிங்கிற ஒரு இதை அழகாக ப்ளே பண்ணியிருப்பார்.
அழகா சொன்னீங்க. ஸோ ஆல் டுகெதர் படம் வந்து ஓரளவுக்கு தான் திருப்தின்னு சொல்ல வரீங்க இல்லையா? ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். என்ன இருக்கு அப்படின்றத வெட்ட வெளிச்சமா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.